Welcome to Manjula Makes. இன்றைக்கி நம்ம T.Nagar Ranganathan Streetல இருக்கோம். இங்கே hundred rupees offer நிறைய சரவணா ஸ்டோர்ஸில் இருக்குது போல். நான் போனது Saravana Stores Celebrities. Already நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். அதில் ஸ்டீலும் நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. இங்கேயும் சில ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ஐட்டம்லாம் பார்த்தா உண்மையிலேயே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இங்கே நிறைய இருக்குது. இது ஸ்டீல் ஃபேன்சி பவுல், நல்லா பெரிய கிண்ணம் ஃபேன்சியாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது பிளெயினாக இருக்குது. இது ரெண்டுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இந்த செக்ஷனில் நைன்ட்டி பர்சன்ட் plasticitems இருக்குது. இந்த ஐட்டம்லாம் எப்படி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தர முடியும்னு நம்ம ஆச்சரியப்படும்படியான ஐட்டம்ஸ் இது. இதில் சில ஐட்டம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பெரிய பெரிய மூடி போட்ட டப்பா இருக்குது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் நம்ம மாவெல்லாம் வைக்கிறதுக்கு சின்ன கண்டெய்னர். அதே மாதிரி இந்த மாதிரி ஃபேன்சியான ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் குவாலிட்டி, கலரெல்லாம் அமேசிங்காக இருக்குது. அதே மாதிரி இது வந்து நம்ம பிரிச்சுட்டு நம்ம வேணான்னும் போது எடுத்து வைக்கிறதுக்கு ஃபோல்ட் பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி ரிமூவபிள். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து நமக்கு கிச்சன் டாப்பில் இல்லை குழந்தைகள் படிக்கிற டேபிள் மேலெல்லாம் வைக்கிறதுக்கு அவங்க பொருட்கள் வைக்க ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சன் டாப்பில் சின்ன சின்ன கிண்ணம், சின்ன சின்ன பவுல் எல்லாம் வந்து நம்ம தாளிக்க யூஸ் பண்ணுற எமர்ஜென்சி ஐட்டம்லாம் அதில் வைக்கலாம். இன்னும் இங்கே நிறைய plasticitems இருக்குது பாருங்கள். அதே மாதிரி சில செராமிக் ஜாடியெல்லாம் இருக்குது, கப்ஸ் இருக்குது. இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நான் இந்த ஒரே ஒரு கப் மட்டுமே முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம தனியாக கப்பு வாங்கி அதில் வந்து நம்ம பிரிண்டெல்லாம் போடும்பொழுது அந்த ரேட்டு வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ். நல்லா பெரிய கப்பு, கைப்பிடிக்க ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி இங்கே நிறைய ஜாடியெல்லாம் இருக்குது, நிறைய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருக்குது. இதெல்லாமே குவாலிட்டி கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ஐட்டம்லாம் நமக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம இங்கே போய் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பா பாக்ஸ்குள்ளெல்லாம் ஸ்பூன் கூட இருக்குது. இதெல்லாமே செராமிக் ஜார்ஸ் தான். நம்ம உப்பு, ஊறுகாய் அதெல்லாம் போடலாம். இப்போ சம்மர் டைமில் வந்து நம்ம நிறைய ஊறுகாய் ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சு வைப்போம். சின்ன சின்ன ஃபேமிலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்வோம். லெமன், மா மாங்காய் ஊறுகாய் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் போட்டு வைக்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி சால்ட்டு, பவு பவுடர் சால்ட்டு இல்லைன்னா கல் உப்பு அந்த மாதிரி இன்னும் இந்து உப்புன்னு நிறைய உப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த வெரைட்டி உப்பெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜாடி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டத்தை விட இந்த மாதிரி ஜாடியில் தான் நம்ம உப்பு, புளி, ஊறுகாய்லாம் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது ரொம்ப நாள் வரையும் கெடாமலே இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஃபேன்சியாக இருக்குது. அதே மாதிரி இதில் மூணு மூணு செட்டு வருது. சிலது கொஞ்சம் வேல்யூ குறைவாக இருக்கும்போது ரெண்டு மூணு அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம ஈக்குவலாக ஒரே மாதிரியான பாக்ஸஸ்ஸு, இந்த மாதிரி பவுல்ஸு இந்த மாதிரி வேணும்னா நம்ம இங்கே வந்து வாங்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். சாதாரணமாக கிளிப்ஸு அந்த மாதிரி வைக்கும்போது தனித்தனியாக வைக்கணும்னு நினைப்போம். அதே மாதிரி வளையல்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம இதில் போட்டு வைக்க நல்லாயிருக்கும். இதெல்லாமே வந்து நம்ம சமையல் அறையில் அதே மாதிரி பூஜையில் கூட மஞ்சள் குங்குமம் அந்த மாதிரிலாம் போட்டு வைக்கலாம். ஸோ ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கும். இது சின்ன கப்ஸு, இது சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு செட்டாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஒரே மாதிரி மாடல் டிசைனில் இருக்கும். இது பாருங்கள், இந்த பிரிண்ட் எல்லாம் போட்டு ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கப்ஸு மேலே டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு மளிகை பொருட்கள் போட்டு வைக்கலாம். இது நமக்கு ஷீட்டு, அதோடு இந்த முதுகு தேய்க்கிற மாதிரி அந்த ஒரு கம் பிளாஸ்டிக் கை இருக்கும். இது ஹேண்டில் வச்ச மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஹேண்டில் வச்சு பிடிச்சிட்டு எடுத்துக்கிற எடுக்கிற மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியோட ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நல்லாயிருக்கும். இன்னும் இந்த மாதிரியான நிறைய ஐட்டம்ஸ் சில இதெல்லாம் பாக்ஸில் வருது. இதெல்லாம் வந்து நாப்தலின் பால்ஸ் வந்து நாலு பாக்ஸ் இருக்கும் செட்டு. இது அப்படியே ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் மோஸ்ட்லி எல்லாமே வந்து கிச்சன்லேயும் வீட்லேயும் ரொம்ப யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் தான் இருக்குது. அந்த ப்ரெஷ்ஷஸ், இதெல்லாம் க்ளீனிங் ப்ரெஷ்ஷஸ்ஸு. இது வந்து நமக்கு ஜூஸ் பிழியறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ கட்டர் இருக்குது, அதோட லெமன் ஜூஸ் பிழியறது. ஸோ இது ரெண்டுமே செட்டாக வருது. இது கூட ஏதோ கட்டர், எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தாலும் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இது சமையலறை யூஸ் பண்ணுற கட்டர் தான், பட் அது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. யோசிச்சேன், இது எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குது, எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு. ஸோ இது நடுவில் எதை வச்சு கட் பண்ணுறதா என்னன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து கேஸ் லைட்டரோட டீ வடிகட்டியது இருக்குது. ஸோ அது ரெண்டுமே செட்டாக அதில் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வெஜிடபிள் கட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி உள்ள மேலே போட்டு அப்படியே திருப்பணும். திருப்பினா நமக்கு அப்படியே வெஜிடபிள் கட் ஆகி கீழே இறங்கும். இது பெரிய கேஸ் லைட்டருங்க. இது வந்து நார்மலாக பெரிய அதிகமாக சமையல் பண்ணுறவங்க ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பெரிய ஸ்டவ் யூஸ் பண்ணும் பொழுது இந்த மாதிரி பெரிய கேஸ் லைட்டர் தேவைப்படும். நான் அளந்து பார்த்தேன், எனக்கு ஒரு அடிக்கு மேலேயே இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெரிய கேஸ் லைட்டர். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது கண்டிப்பாக பெரிய பெரிய இரும்பு அடுப்பில் சமையல் பண்ணுறவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து cleaning brush, steel cleaning brushes இது. அதே மாதிரி நிறைய துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ஹேங்கர்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அப்படியே செட்டு செட்டாக வந்து அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. இதுவும் கேஸ் லைட்டரும் இந்த காய்கறி தோல் உரிக்கிறது. இது பாருங்கள் க்ளீனிங் ஐட்டம்ஸ் வந்து டாய்லெட் க்ளீனரும் பாத்ரூம் க்ளீனர். ஸோ ரெண்டுமே செட்டாக இருக்குது. Hundred rupees. இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து டாய்லெட் க்ளீனர் வெளியே வாங்கும்பொழுது கொஞ்சம் ரேட் கூட தான். ஆனால் இது வந்து இந்த கம்பெனியெல்லாம் வேறு கம்பெனி. ஸோ அதனால் நமக்கு ஓகேன்னா நம்ம இதை வாங்கிக்கலாம். இது வெஜிடபிள் கட்டர்.
இன்னும் நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குது. இப்போ சம்மருக்கு வெளியே போகும்போது நமக்கு வாட்டர் பாட்டில் தேவைப்படும். அதோட குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க நெக்ஸ்ட்டு. ஸோ நமக்கு புது வாட்டர் பாட்டில் அந்த மாதிரிலாம் வேணும்னா கூட நம்ம இந்த டைமில் நமக்கு வந்து பார்த்து ஓகேனா வாங்கலாம். இது வந்துட்டு பெரிய பெரிய பாக்ஸஸ், பிளாஸ்டிக் பாக்ஸஸ்ஸு. இதெல்லாம் மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பீரோக்குள்ளே வைக்கிற சில ஐட்டம்ஸ் இருக்கும், அந்த கப்போர்டில் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஐட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம். வளையல், இல்லை குழந்தைங்களுடைய சின்ன சின்ன துணிமணிகள் அந்த மாதிரி, இல்லைன்னா குழந்தைங்களுடைய பவுடர் அந்த செட் இருக்கும் கிட்ஸ்க்கு, அந்த அது மாதிரி நமக்கு வேண்டியதை மாதிரி நம்ம ஐடியா பண்ணிக்கலாம். இது வந்து சமையலில் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் இது பருப்பெல்லாம் போட்டு வைக்க நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ அந்த அளவுக்கு நமக்கு பிடிக்கிற மாதிரி ஒரே செட்டு மூணு இருக்குது. நமக்கு ஒரே மாடலாக மேட்சிங்காக சூப்பராக இருக்கும் சமையலெல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது. இன்னும் இங்கே நிறைய மூடி வைத்த மாதிரி இந்த மாதிரி பேஸ்கெட் இருக்குது. இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம எப்படி பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஹேண்டில் கூட இருக்குது. ட்ராவல் போகும்பொழுது சாப்பிட்றதுக்கு பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மூணு அடுக்கு இந்த ஸ்டாண்டு. இது பாருங்க, ரொம்ப பெருசாக இருந்தது. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் வர்த்துன்னு தோணுச்சு. இதெல்லாமே பாருங்கள், மூணு மூணு அடுக்கு தான் அப்படியே செட்டாக இருக்கும். நம்ம பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ நம்ம வேண்டாம் போது நம்ம மடித்து வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சைஸ் தான் நமக்கு வரும். பார்க்க அழகாக கலர்ஃபுல்லாக இருந்தது. இது மூடி போட்ட மாதிரியான பாக்ஸஸ் இருக்குது. மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பாக்ஸ் இருக்குது இதில். இது வந்துட்டு சிலது ஒரு பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ண சூப்பராக இருக்கும். இது பெரிய முறம் பாருங்கள், ஹண்ட்ரட் ருபீஸ் பிளாஸ்டிக் முறம். ரவை சர்க்கரையெல்லாம் சில சமயம் புழு எறும்பெல்லாம் வந்துடும். ஸோ அதெல்லாம் நம்ம இருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் முறம் தான் நல்லாயிருக்கும். சில கீரை வகைகள் எல்லாம் அப்படியே வாஷ் பண்ணுறதுக்கு இந்த பிளாஸ்டிக் முறம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் கூட வீட்டில் வந்து பிளாஸ்டிக் முறம் யூஸ் பண்ணுறேன். நிறைய டைமில் வந்து தண்ணீர் பட்டாலும் நமக்கு நல்ல ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது அந்த மாதிரி. அதே மாதிரி சின்ன சின்ன ஸ்டூல்ஸ் இருக்குது. இது பாருங்கள், பெரிய பெரிய பாக்ஸஸ். இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இது எல்லாமே சா கிச்சனில் நமக்கு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஜூஸர். நிறைய ஃபேன்சியான plasticitems எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால நமக்கு உள்ளே நம்ம என்ன பொருள் இருக்குன்னு கூட நமக்கு தெரியும். இது பாருங்கள், பெரிய டப்பு. உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ பெரிய டப்பு எப்படி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தர முடியும்னு. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் ஸ்டூல் கூட பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
இது மூடியோட மூடி இல்லாமல் இருக்குது, பக்கத்தில் தனியாக மூடி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பேஸ்கெட் இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், மூடி போட்ட மாதிரி அதுதான். இங்கே வந்து நிறைய ஸ்டூல்ஸ், வெரைட்டியான ஸ்டூல்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த இது பாருங்கள், ஷேப்பே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எடுத்து பார்த்தாலும் நல்லா இருந்தது குவாலிட்டி. இந்த ஷேப் பார்த்திங்கன்னா நார்மலாக ரவுண்டாக வரும், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஸ்கொயர் ஷேப்பில் ரொம்ப நல்லாயிருக்கு. இது இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் உண்மையிலேயே உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இது எப்படி நூறுரூபாய்க்கு தருவாங்கன்னு அந்த மாதிரி. இது வந்து ஒரு லோட்டஸ் மாதிரி வருது. ஸோ நான் இது என்னன்னு கேட்டேன். இதுக்கு மேலே ஒரு இன்னொரு செட்டு வரும். ஸோ அங்கே ஒரு தம்பி ஒருத்தர் இருந்தார். இது என்னப்பா எனக்கு ஒன்றுமே புரியல, இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டேன். அவர் வந்து இன்னொரு இடத்துல இருந்து ரெண்டு கொண்டு வந்து செட்டு எப்படி இது யூஸ் பண்ணணும்னு நமக்கு வச்சு காட்டினார். அந்த தம்பி வந்து இதை கொண்டு வந்து காட்டினார், இது இப்படி தான்மா யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி கீழே ஒரு பிளாஸ்டிக், மேலே ஒரு பிளாஸ்டிக் வரும், தாமரைப்பூ மாதிரி பார்க்கறதுக்கு ஷோவாக. அதில் இந்த மாதிரி வாட்டர் கேனை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், குடிக்கிற தண்ணி வைக்கிறதுக்கு கீழே ஸ்டாண்டு மாதிரி. இல்லைன்னா நம்ம பானை கூட வைக்கலாம் இதில் சொன்னார். அதோட இதில் கொஞ்சம் தண்ணீரெல்லாம் விட்டு பூவெல்லாம் வச்சு நம்ம வீட்டு முன்னால் டெக்கரேட் பண்ண உருளி மாதிரி. ஸோ அந்த மாதிரி கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது நிற்குமான்னு இதை பாருங்கள், இப்படி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த வாட்டர் கேனை வச்சு காட்டினார். ஆனால் இது எனக்கு வாட்டர் கேனுக்கு அது செட் ஆகும்னு தோணலை. ஆனால் பானை எல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பானை ஸ்டாண்டு மாதிரி. ஸோ இது உள்ளே வந்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணீர் விட்டுட்டு பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணலாம்னு சொன்னார். ஆனால் தண்ணி வந்து நம்ம அதிகமாக விட்டால் வெளியில் வழியும்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கு அது எப்படி செட் ஆகுன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இல்லைன்னா நம்ம இதை டேபிள் மேலே வச்சுட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஷோவாக வைக்கக்கூட அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஐடியாவுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்தது அது. ஆனால் ஹண்ட்ரட் ருபீஸ் அது ரெண்டு செட்டாக வாங்கணும். இந்த மாதிரி ரெண்டு செட்டாக கிடைக்கும். ஸோ இது கலரும் கொஞ்சம் நல்லா இருந்தது, குவாலிட்டியும் சூப்பராக தான் இருந்தது. ஓகே, இது தோணுச்சு எனக்கு. அப்புறமே இங்கே வந்து நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய டப்பு. இந்த டப்பு பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இருந்தது. ஏன்னா இன்னும் பெரிய டப்பு இது. நார்மலாக இதுக்கு முன்னே பார்த்ததை விட இன்னும் பெரிய டப்பாக இருந்தது. இன்னும் இத்தனை சைஸ் இருக்குது. எனக்கு எது பெருசு சின்னது நான் பார்க்கணும். இது பாருங்கள், இன்னும் பெருசுன்னு இன்னொரு டப்பா காட்டினார். சரி அப்படின்னா எல்லாத்தையும் கீழே வைங்க, நான் செக் பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொன்றா கீழே வச்சேன். ஸோ என்னம்மா எவ்வளோ டப் இருக்குது, எத்தனை சைஸில் இருக்குதுன்னு உங்களுக்கு புரியணுன்றதுக்காக பாருங்கள். மூணு விதமான பெரிய பெரிய சைஸ் டப் இங்கே இருக்குது. இப்போ சம்மர்லலாம் குழந்தைங்களுக்கு இந்த பலூன் மாதிரி தொட்டி இருக்கும், அதில் வந்து நம்ம தண்ணீர் விட்டு குழந்தைங்கள்லாம் உட்கார வைப்போம், இந்த கூலாக இருக்கணுன்றதுக்காக.
அதை விட நமக்கு இந்த மாதிரி டப்பு பெட்டருன்னு தோணுச்சு. ஏன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் ஒரு அஞ்சு வயசு குழந்தைங்க விட உட்காரலாம், அந்தளவு கொஞ்சம் அகலமாக தான் இருந்தது. உள்ளே கொஞ்சமாக தண்ணீர் போட்டு அது உள்ளே உட்கார வச்சிடலாம். கிட்ஸ் எல்லாம் விளையாடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. பாருங்கள் எவ்வளோ சைஸ் இருக்குது. இது மூணு சைஸஸில் ரொம்ப பெரிய பெரிய டப் இது. இது ஒவ்வொன்றுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதில் வந்து அதிகமாக துணிகள் வந்து பெரிய பெரிய துணிகள், பெட்ஷீட்டெல்லாம் வந்து நம்ம அலசுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி துணிகள்லாம் பிழிஞ்சு வைக்கிறதுக்கு, கழுவின பாத்திரங்கள் வைக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இங்கே வந்துட்டு இந்த க்ளீனிங் மாப் இருந்தது. இதெல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வுட்டு கட்டை வைக்கிறதுக்கு நல்லா ஹைட்டாக தான் இருந்தது. ஸோ இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு மாப் வேணும்னா கூட நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். சண்டே போயிருந்தேன். மார்னிங் போனதால் இங்கெல்லாம் நல்லா காலியாக இருந்தது. அதனால தான் என்ன ஃப்ரீயாக இந்த வீடியோலாம் கவர் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்களும் ஷாப்பிங் பண்ணும்போது மார்னிங் டைமில் போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக ஷாப்பிங் பண்ணலாம். இந்த ஐட்டமில் உங்களுக்கு எது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பெட்டராக இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இங்கே நிறைய ஹண்ட்ரட் ருபீஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. அது முக்கியமாக துணி வகைகள் நிறைய இருக்குது. அது என்னென்ன துணிகள் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அடுத்தடுத்த வீடியோக்களை உடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.